கழிப்பறைகள்ல கூட அரசியல்வாதிகள் ஊழல் செய்யறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு சென்னை மாநகராட்சி நிர்வாகத்தின் சமீபத்திய நடவடிக்கைகள் மூலம் அம்பலமாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். பொதுவா பொது இடங்கள்ல இருக்கிற கழிப்பறை இருக்கைகள் சுத்தமின்றியும் கதவுகள் இன்றியும், கதவுகள் இருந்தால் தாழ்பால் இன்றியும், இவை இரண்டும் இருந்தாலும் குழாயில் துர்நாற்றம் வீசக்கூடிய சுகாதாரமற்ற நீர் வருவதும், கழிப்பறையை ஒரு சிலர் மதுபானம் அருந்தும் அறையாக பயன்படுத்துவதும், பீடி சிகரெட்டு துண்டுகள் மதுபாட்டில்கள் கிடப்பதும் கண்கூடான விஷயம். அதே போல சிறுநீர் கழிப்பதற்கு கூட ஒரு சில இடங்களில் 10 ரூபாய் கொடுக்கக்கூடிய நிலையும், கழிப்பறையை இரவு நேரத்தில் பயன்படுத்தக்கூடிய நிலையில் 20 ரூபாயையும் கூட இவ்வளவு சுகாதாரமற்ற பராமரிப்பற்ற கழிவறைகளுக்கு கொடுக்க வேண்டிய நிலை இருக்கு. இருந்தாலும் அது இயற்கை உபாதைகளால் அவசரமாக தேவைப்படுவோருக்கு உதவியாக இருந்து வருவதை மறுப்பதற்கில்லை. அதே நேரத்தில் அதனால் ஏற்படக்கூடிய தொற்றுகள் ஏராளம் என்பதும் எல்லோரும் அறிந்த விஷயம். பேருந்து பயணங்கள்ல, சாலை பயணங்கள்ல வசதியற்றவர்கள், ஏழைகள் மற்றும் நடுத்தர குடும்பங்களை சேர்ந்தவங்க வெளியிடங்களுக்கு செல்லும் பொழுது இத்தகைய கழிப்பறைகளைத்தான் பயன்படுத்துவது வழக்கத்தில் இருக்கு. கார்களில் செல்றவங்க பெட்ரோல் பங்குகளிலும் பெரிய ஓட்டல்களிலும் உள்ள கழிவறைகளை பயன்படுத்துறது வழக்கத்தில் இருக்கு. அவற்றின் தூய்மையும் கூட தமிழ்நாட்டில் கேள்விக்குறி என்பதை இப்போது விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. இப்போது நாம் பார்க்க போவது அரசு நிர்வாகத்தால், உள்ளாட்சி நிர்வாகத்தால் பராமரிக்கப்படக்கூடிய இலவச பொது கழிப்பிடங்கள், ஏலத்தில் விடப்பட்டு கட்டண கொள்ளை நடத்தப்படும் பொது கழிப்பிடங்களை பற்றி தான் பேச போகிறோம். அதுதான் இன்றைய பேசு பொருளாகவும் தமிழக அரசியலில் மாறி இருக்கு. கடந்த மாதம் இறுதியில டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழில வந்த ஒரு செய்தியை எளிதா யாரும் கடந்து சென்று விட முடியாது. அதனுடைய தலைப்பே துர்நாற்றம் வீசும் கொள்ளை அப்படிங்கிறது தான். சென்னை மாநகராட்சியில பராமரிக்கப்படும் பொது கழிவறை ஒவ்வொன்றையும் பராமரிப்பதற்கு நாள் ஒன்றுக்கு 364 ரூபாய் செலவிடுவது பற்றி தான் இந்த செய்தி பேசுகிறது. இதை ஊடகங்கள் பெரிதுபடுத்தாமல் இருப்பதற்கு காரணம், அவைகள்ல பணிபுரிவோர் எல்லோருமே இத்தகைய டாய்லெட்டுகளை உபயோகப்படுத்தாத சராசரி மக்களுக்கும் மேம்பட்டவர்கள் என்பதால் கூட இருக்கலாம். மற்றொரு விஷயம், மும்மொழி கொள்கை எதிர்ப்பு போராட்டங்கள் கடல் பறக்கும் அரசியல் பேச்சுகளால் தமிழகம் முழுவதும் பரவி இருக்கிற நிலையில அதனால் ஊடகங்கள் இதை மறந்து போயிருக்கலாம். டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தியில குறிப்பிட்ட செய்தியின் சாராம்சத்தை நாம முதல்ல தெரிஞ்சுக்கிறது அவசியம். எளிமையான மற்றும் தீங்கற்ற கழிப்பறை பராமரிப்பு ஒப்பந்தத்துல பல நூறு கோடி மோசடி சாத்தியமா என்றால் கிரேட்டர் சென்னை கார்பரேஷனின் டெண்டர் ஆவணங்களை ஆய்வு செய்த போது ஆமாம் என்ற பலத்த அழுத்தமான திருத்தமான பதில் கிடைத்திருக்கு. எப்படி ராயபுரம் மண்டலத்துல அவர்கள் நடத்திய ஆய்வின் போது இதை இன்னும் அழுத்தமாக உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஜனவரி 2022 முதல் ஏப்ரல் 2023 வரை கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் 16.62 லட்சம் செலவுல மொத்தம் 1431 கழிவறை இருக்கைகளை பராமரிப்பு செய்திருக்கு. இது ஒரு நாளைக்கு ஒரு இருக்கைக்கு செலவினம் 3 ரூபாய் 18 காசு வருது. அதன் பிறகு பிப்ரவரி 2023 முதல் ஆகஸ்ட் 2023 வரையிலான 6 மாதத்திற்கு அதே மண்டலத்தில் உள்ள இ டாய்லெட் மற்றும் பூத் டாய்லெட்டுகள் உள்பட 2519 பொது கழிப்பறை இருக்கைகளை ஒரு நாளைக்கு ஒரு இருக்கைக்கு 72 ரூபாய் வீதம் மேம்பட்ட பராமரிப்பு செலவில் தனியார் மயமாக்கப்பட கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் முடிவு செஞ்சு இதனுடைய செலவினம் ஒரு நாளைக்கு 24.5 மடங்காக அதிகரிச்சு. அதாவது மொத்த டெண்டர் செலவு 3.58 கோடி. இது தவிர ராயபுரம், திருவிக நகர், மெரினா கடற்கரையில மொத்தம் 3270 இருக்கைகளுக்கு ஒவ்வொரு இருக்கையின் தினசரி பராமரிப்பு செலவு ஒரு நாளைக்கு 363 ரூபாய் 90 காசாக உயர்த்தப்பட்டிருக்கு. அதாவது நேரடியாக கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் இருக்கைகளை பராமரித்த போது இருந்ததை விட 115 மடங்கு செலவு அதிகரிச்சு. இந்த டெண்டரின் மொத்த செலவு 8 ஆண்டுகளுக்கு 430 கோடி. இதுல இந்த பகுதியில 662 புதிய கழிப்பறை இருக்கைகள் கட்டுவதற்கான 82 கோடியும் அடங்குதான். டெண்டர் செப்டம்பர் 2022 தயாரிக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒப்பந்ததாரருக்கு 2023 பிப்ரவரி 16ஆம் தேதி சிறப்பு திட்டத்துறையால் ஏற்றுக்கொள்ளும் கடிதமும் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த மோசடியை சென்னை மாநகரம் முழுக்க விரிவுபடுத்த கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் 1167 கோடி செலவுல விரிவுபடுத்த முடிவு செய்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த செய்தி. 430 கோடிக்கு டெண்டர் விடப்பட்ட பிறகு இந்த கழிப்பறைகள் சுத்தமாக இருக்கின்றனவா என்று யாராவது சொன்னால் அவர்களை மாலை போட்டு வரவேற்கலாம். காரணம் என்னன்னாங்க, அத்தகைய அளவுக்கு மிக மோசமான பராமரிப்பை கொண்டவையாக இருப்பதும் வெளிப்படை. இது எல்லாமே அரசு மற்றும் அரசியல் நிர்வாகங்கள்ல உயர் அதிகாரிகள் தரப்புலதான் இந்த மாதிரி நடவடிக்கை எல்லாம் எடுக்கிறாங்க, முடிவுகளையும் எடுக்கிறாங்க. அவங்க எல்லாம் யாரும் இந்த மாதிரி பொது கழிப்பறைக்கு போறதுக்கு அவசியம் இல்லை, பார்வையிடுறதுக்கு கூட அவசியம் ஏற்படல. எல்லாருமே மேட்டுக்குடி மக்களாக நம்முடைய அரசியல்வாதிகள் எம்எல்ஏக்களாகவும் எம்பிக்களாகவும் அமைச்சர்களாகவும் இருக்காங்க. பொது டாய்லெட்ல ஒரு நாள் கூட யாரும் போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால இதை பத்தி அவங்களுக்கு தெரியறதுக்கும் வாய்ப்பு இல்லைங்கிறதால அவங்களை கோச்சிக்கிட்டு பிரயோஜனம் கிடையாது. இவ்வளவு மோசமான பராமரிப்பை கொண்டவையாக இருக்கும் இந்த சென்னை மாநகராட்சியுடைய கழிப்பறை ஒப்பந்தங்கள்ல முறைகேடுகள் நடந்திருக்கிறதாக எழுந்துள்ள புகார்களை பற்றி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலர் டிடிவி தினகரன், பாஜக முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இதுவரைக்கும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. மற்றவங்க எல்லாம் இனிமேதான் கருத்து தெரிவிக்கணும், கருத்து தெரிவிக்கலாமான்னு யோசிச்சு அறிக்கை கொடுக்கணும். டிடிவி தினகரன் மாநகராட்சி நிர்வாகம் மீது எழுந்துள்ள ஊழல் மற்றும் முறைகேடு புகார்களுக்கு உரிய விளக்கம் அளிக்கணும் அப்படின்னும், கழிப்பறைகள் மற்றும் கடற்கரைகளை பராமரிக்கும் பணிகளை தனியார் நிறுவனங்களுக்கு ஒப்படைக்கும் முடிவை கைவிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதே போலதான் தமிழிசை சவுந்தரராஜனும் தமிழகத்துல நடைபெறக்கூடிய ஊழல் செயல்பாடுகளை கண்டித்து மக்களின் நலனுக்காக அரசாங்கம் செயல்படணும்னு சொல்லியிருக்கார். அரசியல் ரீதியாக இவங்க ரெண்டு பேரையும் பார்க்காம ஒரு தனிப்பட்ட முறையில இவங்களுடைய அறிக்கையை பார்த்தால் மக்கள் ஏற்றுக்கொள்ள வகையில தான் இருக்கு. அரசாங்கத்துடைய இது போன்ற நடவடிக்கைகளை, இது போன்ற ஊழல் முறைகேடுகளை ஒரு சிலர் மட்டும்தான் குரல் எழுப்புறத பொதுமக்கள் பேசாம இல்ல. டீ கடைகள்லயும் பேசுறாங்க, ஹோட்டல்லையும் பேசுறாங்க. இருந்தாலும் இப்ப இந்த ஜனநாயக நாட்டுல வாக்கு வங்கி அரசியல்ல பணம் இருப்பவர்களுக்கும் செல்வாக்கு இருப்பவர்களுக்கும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்பவர்களுக்கும் தான் இந்த ஜனநாயகம் இருக்கு அப்படிங்கிற ஒரு கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறதாலதான் இது யாரும் பெரும்பாலும் பேசுறதும் இல்லை. இந்த கழிப்பறை பராமரிப்புங்கிறது தமிழ்நாடுல பெரும் பகுதியில இதே நிலை தான் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சென்னையை அடுத்துள்ள காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்தில் இருக்கிற கட்டண கழிப்பிடங்கள் முற்றிலும் பராமரிப்பு இல்லாத சூழலில் இருந்தாலும் தொடர்ந்து கட்டண கொள்ளை நடந்து வருது. தனியார்கிட்ட ஒரு 3 கழிப்பறைகள் இருந்ததை கண்டிச்சு மாமன்ற உறுப்பினர்கள் சில பேரு கடந்த ஏப்ரல் மாசம் கூட ஆணையரை முற்றுகையிட்டு கோரிக்கை எல்லாம் வச்சாங்க. இதுக்கப்புறம் மாநகராட்சி நிர்வாகம் அந்த 3 கழிப்பறைகளையும் தனியார்கிட்ட இருந்து வாங்கி நேரடியாக பராமரிக்க ஆரம்பிச்சு. அப்போ என்ன சொன்னிச்சு, சிறுநீர் கழிக்க 2 ரூபாய், கழிவறைக்கு 3 ரூபாய் வசூலிக்கப்படும். அதுக்காக ஆளுங்கள்லாம் போட்டு, ஆனா சிறுநீர் கழிக்கிறதுக்கு 5 ரூபாயும் கழிப்பறை செல்றதுக்கு 10 ரூபாயும் இரவு நேரத்துல இதை விட கூடுதல் கட்டணமும் வசூலிக்கிறாங்க. வாழ்க ஆட்சியாளர்கள், வளர்க அரசு ஊழியர்களின் தொண்டுல்லாம் அப்படின்னு பொதுமக்கள் இந்த கழிப்பறைகளுக்கு போயிட்டு திரும்பும் போது சிரிச்சுக்கிட்டே வாழ்த்து சொல்றதையும் காண முடியுது. இதெல்லாம் இருக்கட்டுங்க, கழிப்பறைன்னு ஒரு சுவாரஸ்யமான விஷயமும் இருக்கு. தங்கத்துல செய்யப்பட்ட கழிப்பறை, அந்த கழிப்பறைக்கு பேரு அமெரிக்கா அப்படின்னு பேரிட்டு இருந்திருக்காங்க. இத்தாலிய கலைஞர் மௌர்சியோ கட்டிலன் அப்படிங்கிறவரு உருவாக்குனது இது. 18 கேரட் தங்கத்தாலான இந்த கழிப்பறை இருக்கை 2016ஆம் ஆண்டுல நியூயார்க் நகரனுடைய குகன்ஹம் அருங்காட்சியகத்துல பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டது. அதன் பிறகு 2019ஆம் ஆண்டுல இங்கிலாந்துல பிளன்ஹைம் அரண்மனையில நடைபெற்ற கட்டிலன் கலை நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக இந்த தங்க கழிப்பறையை காட்சிப்படுத்த வைத்திருந்தாங்க. ஆனால் அரண்மனை திறக்கப்பட்ட முதல் நாளிலேயே, அதாவது 2019 செப்டம்பர் 14ஆம் தேதி அந்த கழிப்பறை திருட்டு போனது. திருட்டு நடந்த போது கழிப்பறை செயல்பாட்டில் இருந்ததால, அதை அகற்றியதால அரண்மனைக்கு நீர் செல்லக்கூடிய பாதை சேதமடைந்தது. அதுவும் இந்த கழிப்பறை 5 நிமிடத்துல திருட்டு போயிருக்கு. இந்த திருட்டு தொடர்பாக பல பேர் கைது செய்யப்பட்டால் கூட தங்க கழிவறை இதுவரை மீட்கப்படவில்லை. சமீபத்தில் இந்த கழிவறை சிறு சிறு பகுதிகளாக உருக்கப்பட்டிருக்கலாம்ங்கிற சந்தேகம் எழுந்திருக்கு. இது வரைக்கும் துர்நாற்றம் வீசக்கூடிய செய்தியை பார்த்தோம், ஒரு வாசமான ஒரு செய்தியை பார்க்கலாம். பழங்கால எகிப்தியர்கள் கிஃபி அப்படின்னு சொல்லக்கூடிய நறுமண வாசன திரவியத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இதை இறந்தவர்கள் உடல்ல பூசவும் கூட செஞ்சிருக்காங்க. இதை பயன்படுத்துறதால மன அமைதி, சுகாதாரமான உடல்நிலை ஏற்படுவதாக அவர்கள் நம்பினாங்க. இந்த திரவியத்துல துளசி, தேன் உள்ளிட்ட 16க்கும் மேற்பட்ட பொருள்கள் இடம்பெற்றிருந்திருக்கு. இதே போன்று பழங்கால வாசனை திரவியங்களை உருவாக்கி கிஃபி இன்ஸ்பயர்ட் பர்ஃபியூம்ஸ் அப்படிங்கிற ஒரு புது வகை வாசனை திரவியங்கள்ல உருவாகி. இந்த தகவலெல்லாம் உங்ககிட்ட தாங்க சொல்றேன். குறிப்பா அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் காதுல இதை போட்டுறாதீங்க. ஏன்னா இதை டாய்லெட் பராமரிப்புக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு டெண்டர் விட்டாலும் விட்டுடுவாங்கங்க. இதனால விரயமாக போகுது உங்க காசு தான். அதுவும் பல்வேறு வகையிலும் நீங்கள் செலுத்திய வரிதான் வீணாக போகுது. வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.